100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தீபாவளி திருநாளில் ஒரு மாபெரும் ஜோதிட நிகழ்வு அரங்கேறவிருக்கிறது. கிரகங்களின் அரிய சேர்க்கையால் உருவாகும் மகாபுருஷ ராஜயோகம் உதயமாகிறது. இந்த யோகம் சாதாரணமானதல்ல. இது ஒருவரின் வாழ்க்கையில் எதிர்பாராத வெற்றிகளையும் அதிர்ஷ்டங்களையும் செல்வச் செழிப்பையும் கொண்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்தது. வானமண்டலத்தில் நிகழும் இந்த அற்புத மாற்றத்தால் குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களின் வாழ்வில் அதிர்ஷ்டக் கதவுகள் அகலமாக திறக்கப் போகின்றன. அவர்களின் தலைவிதி மாறும், தடைகள் விலகும், தொட்டதெல்லாம் துலங்கும். அந்த அதிர்ஷ்ட ராசிகள் எவை? இந்த ராஜயோகம் அவர்களின் வாழ்வில் என்னென்ன மங்களகரமான மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை விரிவாக காண்போம். இந்த மகாபுருஷ ராஜயோகம் என்பது பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒன்றாகும். குரு, புதன், செவ்வாய், சனி ஆகிய முக்கிய கிரகங்களில் ஏதேனும் ஒன்று தனது சொந்த வீட்டில் அல்லது உச்சம் பெற்ற வீட்டில் கேந்திர ஸ்தானங்களில் அமரும் போது இந்த யோகம் உருவாகிறது. இது மிகவும் அரிதான மற்றும் வலிமையான யோகமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகிறது. இந்த யோகத்தின் காலத்தில் பிறந்தவர்கள் அல்லது இந்த யோகத்தின் தாக்கத்திற்கு உள்ளானவர்கள் வாழ்வில் ராஜயோக வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். அவர்களுக்கு தலைமை பண்பு, ஆளுமை திறன், செல்வம், செல்வாக்கு மற்றும் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து ஆகியவை இயற்கையாகவே அமையும். இப்போது இந்த 100 ஆண்டுகளுக்கு பிறகு வரும் தீபாவளியில் உருவாகும் மகாபுருஷ ராஜயோகத்தால் பலனடைய போகும் முதல் ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மகாபுருஷ ராஜயோகம் ஒரு வரப்பிரசாதமாக அமையப் போகிறது. செவ்வாயை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த யோகத்தின் மூலம் தைரியமும் தன்னம்பிக்கையும் பன்மடங்கு அதிகரிக்கும். நீண்ட காலமாக தடைபட்டுக் கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இனி தங்குத் தடையின்றி நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இதுவரை நீங்கள் கண்டிராத வளர்ச்சியை காண்பீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டாளிகளால் அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை தேடி வரும். மேலதிகாரிகளின் பாராட்டுகளையும் சக ஊழியர்களின் ஆதரவையும் முழுமையாக பெறுவீர்கள். நிதி நிலையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பாராத இடங்களிலிருந்து திடீர் பணவரவு உண்டாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து சேமிப்பு உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலவும். அடுத்ததாக இந்த ராஜயோகத்தால் உச்சகட்ட பலன்களை அடையப்போகும் ராசி சிம்ம ராசி. சூரியனை அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த யோகம் புகழையும் கீர்த்தியையும் கொண்டு வந்து சேர்க்கும். நீங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் வெற்றி நிச்சயம். உங்கள் ஆளுமை திறன் வெளிப்படும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். அரசியலில் இருப்பவர்களுக்கு பெரிய பதவிகள் தேடி வர வாய்ப்புள்ளது. அரசு வழியில் ஆக வேண்டிய காரியங்கள் அனைத்தும் சாதகமாக முடியும். தொழில் ரீதியாக உங்கள் நிறுவனத்தின் பெயர் பிரகாசிக்கும். புதிய கிளைகளை தொடங்குவது அல்லது தொழிலை விரிவுபடுத்துவது போன்ற முயற்சிகளில் ஈடுபட்டால் அது மாபெரும் வெற்றியை தரும். பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சு நல்லபடியாக முடியும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். உங்களை நாடி ஆலோசனை கேட்க பலர் வருவார்கள்.
மூன்றாவதாக இந்த மகாபுருஷ ராஜயோகத்தின் மூலம் அதிர்ஷ்டத்தின் உச்சத்தை தொடப்போகும் ராசி தனுசு ராசி. குருவை அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இந்த யோகம் ஞானத்தையும் வெற்றியையும் ஒருங்கே வழங்கும். இதுவரை உங்களை வாட்டி வதைத்த மனக்குழப்பங்கள் நீங்கி மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். வெளிநாடு செல்வது தொடர்பான முயற்சிகளில் வெற்றி கிட்டும். உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு இது ஒரு பொன்னான காரம். தேர்வுகளில் உன்னத மதிப்பெண்களை பெற்று தாங்கள் விரும்பிய படிப்பில் சேர்வார்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றத்தோடு கூடிய பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. உங்களின் திறமைகள் வெளி உலகிற்கு தெரிய வரும். அதற்கான அங்கீகாரமும் கிடைக்கும். நிதி நிலையிலிருந்த சிக்கல்கள் அனைத்தும் விலகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் உண்டாகும். குடும்பத்தோடு புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்று வரும் பாக்கியம் கிடைக்கும். இந்த 3 ராசிக்காரர்களுக்கு இந்த மகாபுருஷ ராஜயோகம் மிக சிறப்பான பலன்களை வழங்கினாலும் தீபாவளி திருநாள் என்பது எல்லோருடைய வாழ்விலும் ஒளியேற்றும் ஒரு அற்புத திருநாளாகும். இந்த நல்ல நாளில் எல்லோரும் இறைவனை மனதார வழிபட்டு நல்ல எண்ணங்களோடு செயல்பட்டால் கிரகங்களின் அனுகூல பார்வை எல்லோருக்கும் கிடைக்கும். நம்பிக்கையுடன் உங்கள் கடமைகளை செய்யுங்கள். இந்த தீபாவளி உங்கள் எல்லோருடைய வாழ்விலும் எல்லையற்ற மகிழ்ச்சியையும் வெற்றியையும் செல்வத்தையும் கொண்டு வரட்டும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் Mayilon Aanmeegam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.